எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க இந்த சுவிட்சர்லாண்டு. சுத்தமாக வச்சிருக்கிறீங்க. இங்கிலாந்துலலாம் இவ்வளோ சுத்தம் இல்லைங்க. நான் இந்தியாவை சொல்ல மாட்டேன், ஏன்னா அது வந்து இப்போ வந்து தூய்மையான நாடாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நிறைய வேலைகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம், அதனால் நான் சொல்லுகிறேன். அந்த பிரான்ஸு இதெல்லாம் வந்து ரொம்ப குப்பையாக தான் இருக்குது. ஒருத்தன் சொல்கிறான், எப்போ தெரியுமா ஒரு நாடு சுத்தமாகும்? குப்பை போடுகின்றவனை கேவலமாகவும் குப்பை எடுக்கின்றவனை மரியாதையாகவும் பார்க்கின்ற பொழுதுதான் இந்த நாடு சுத்தமாகும். அவ்வளவு என்னுடைய மனம் கழுவப்படுகிறது, என்னுடைய விஷயம் மாறுகிறது. பாருங்க, நுட்பமான இன்னொரு விஷயம் சொல்றேன், தமிழ்ல தாங்க சொல்ல முடியும். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல கிணத்துக்கிட்ட உட்கார வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஏன்? ஏன்? ஆ, பேய் பிடிச்சிக்கும். தெருவில் ஒரு கல் இருக்கு, அதில் உட்காரக்கூடாது. ஏன்? பேய் பிடிச்சிக்கும். சரி, கோயிலுக்கு போறீங்க, கோயிலினுடைய பிரகாரத்திற்கு வெளியில் தலை மழிக்கப்பட்டது போல் தலைகீழாக கவிழ்த்து சில கற்கள் வைக்கப்பட்டிருக்கும். நான் ஏன்னு கேட்டிருக்கேன், அது சக்தி பீடங்களாம். சோ சில இடங்கள் சக்தியை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பீடங்கள், அப்படிதானே? ஒரு வார்த்தை சொல்லுச்சு, ஒரு சொல், கோயிலுக்குள் இருந்தால் சிலை, கோயிலுக்குள் இருந்தால் கடவுள், திருட்டு போனால் சிலை. ஓகேவா? கோயிலுக்குள்ள இருக்கும்போது மட்டும் அது கடவுள், திருடு போனா நடராஜர் சிலை களவாடப்பட்டது, அப்படிதானே சொல்றோம். கடவுள் களவாடப்பட்டார் என்று சொல்றது இல்லையே. கோயிலுக்குள் இருக்கின்ற பொழுதுதான் கடவுள். ஏன்னா அந்த பீடத்துல இருக்கும்போது தாங்க கடவுள். நான் சொல்றேங்க, இது என் பீடம், நான் இந்த பீடத்தில் நிற்கிறேன். ஆசிரியர் ஒரு பீடத்தில் உட்கார்ந்திருக்கிறார், குரு ஒரு பீடத்தில் உட்கார்ந்திருக்கிறார். பீடம் என்பது ஒருவர் இருக்கின்ற பொழுது வருகின்ற சக்தி நிலை, அதானே பீடம். அது தப்பாவும் இருக்கு, சரியாவும் இருக்கு. இப்ப நான் ஒரு ஆசிரியை, இப்போ ஒரு பீடம் எனக்கு வழங்கப்படுது, நான் ஒரு பேச்சாளர், ஒரு பீடம் எனக்கு வழங்கப்படுதுன்னா அந்த இடத்தை நான் எப்படி உட்காரணும் அப்படிங்கிறத இந்த ஒரு சொல் சொல்லி கொடுத்துருச்சிங்க. இந்த பீடம் இருக்குல்ல, அதுவும் நாம உட்கார்ந்துருக்கோம்ல, அதுவும் வேறு வேறாக இருக்கணுமா, அந்த பொறுப்போடு அங்க நிக்கணுமா. விட்டு உட்காந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த பீடம் நம்மளை பிடிச்சிக்கும். அதுக்கு பேர் தான் பீடை. பிடிக்கவே விடக்கூடாது, அப்படி தள்ளி நின்று சொல்லணும்.